சிம்ம ராசியில் பிறந்தவங்க, சூரியன் நீசமாக இருக்கிறவங்க, ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறந்தவங்க parigaram வேணுங்க.
சூரியன் பலம் பெறதுக்கு.
ஆ அதையும் தாண்டி இன்னும் ஆ ஆ சூரியன் பலமாக இருக்கிறதுக்காக பரிகாரமே சூரியன் பலமான parigaram தான்.
சூரியன் பலம் பெறதுக்கா?
ஆனால் சிவன் மலைன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ஒரு ரகசியம், சிவன் மலையில் ஒரு ரகசியம் இருக்குது. நாங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனோம்னா அங்கே ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்போம். இல்லாட்டி ஐயர்கிட்ட கேட்டு நாங்கள் தெரிஞ்சு அது பரிகாரத்துக்கு வச்சுக்குவோம். நீங்கள் சிவன் மலைக்கு போனீங்கன்னா நவகிரகம் அந்த கோயிலில் இருக்கும். நவகிரகங்கள் எல்லாமே நம்ம கோயிலில் ஒன்று தெற்க பார்த்துருக்கும், ஒன்று மேற்கு பார்த்துருக்கும், ஒன்று வடக்கு பார்த்துருக்கும், ஒன்று கிழக்கு பார்த்துருக்கும். நடுவில் சூரியனார் இருப்பார். அந்த கோவிலில் மட்டும் பார்த்தீங்கன்னா சூரியனார் வந்து நடுச்சென்றில் இருப்பார். மீதி எட்டு கிரகம் சூரியனவே பார்க்கும். <laughs> என்னங்கம்மா, மீதி இருக்கிற எட்டு கிரகம் அப்போ யாருக்கு பவருங்க? அப்போ சூரியன் கெட்டவங்களை எங்கே போகலாம்? Very good. என்னங்க ஐயா, காங்கேயம் பக்கத்தில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் போகிற ரோட்டில் சிவன் மலையில் நவகிரக நவகிரகம் இருக்குது. அந்த ஆலயத்தில் ஒன்பது முறை சுற்றி கும்பிட்டு வாங்க. எல்லா கிரகம் சூரியனாரத்தான் பார்க்குது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் படியூர் தாண்டி காங்கேயம் பக்கத்தில் சிவன்மலை என்ற ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயத்தில் ஒம்பது கிரகங்களும் அங்கே இருக்குது. அதில் சூரியனாரை வந்து எட்டு கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் பார்க்குது. இதை மக்கள் எல்லாரும் போய் பாருங்கள். இதுக்கு சந்தேகம் வேண்டாம், ஃபோன் பண்ண வேண்டாம். இருந்தாலும் நீங்கள் சிவன் மலைன்னு உங்கள் கூகுள் அடிங்க, அங்கே இருக்கிற பிராமணர்கிட்ட நம்பர் வாங்கி தைரியமாக போயிட்டு வாங்க. நன்றி சார். இது அது அப்போது அந்த கோயிலில் அப்போ சிவன் மலையில் சூரியனாருக்கு அவ்வளோ பவர் இருக்குதுன்னு சொன்னால் எல்லாத்துடைய கண் பார்வையும் எட்டு கிரகங்களும் அஷ்டத்துக்கும் சேர்ந்து சூரியனை பார்க்கும்போது அப்போ அங்கே சூரியனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறனால முருகன் மலையவே சிவன் மலையாக மாற்றிட்டாங்களா? Very good. எப்படி என்னங்கய்யா, சூரியனாறு சிவன், அப்போ எட்டு கிரகம் பார்த்ததுனால என்ன மலைன்னு பேர் வந்ததுங்க? ஆ பார்த்துக்குங்க, எவ்வளோ சந்தோஷம் அது ஐயா. அது முருகமலை. ஆல்ரெடி மேலே போனீங்கன்னா உச்சவரே முருகர் தான். ஆனால் சிவன் மலை. ஆனால் சூரியனுடைய ஆதிக்கம் அங்கே அதிகமாக இருக்கிறனால அது வந்து சிவனாகவே மாறிடுச்சுங்களா? இன்னும் சொல்ல போனால் முருகன் வந்து குழந்தை தான், ஆனால் சிவனுக்கு பவர் கொடுக்குதாங்க. அதில் இன்னொரு ரகசியம் சொல்கிறேங்க. ஒரு நூற்றி ஒரு ரூபா செலவு பண்ணுங்க.